தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. படைப்பின் தொடக்கத்தில் நான்முகன் உள்ளிட்ட முதன்மை தேவர்கள் சிருட்டியின் நிமித்த காரணன் சிவபெருமானே என்பதையும் அவன் இயக்கவே தாம் இயங்குகின்றோம் என்ற உண்மையை மறந்து ஆணவத்தால் தம்மை வியந்த காலத்து அவர்கள் உள்ளத்தே படர்ந்த அறியாமை இருள் நீக்கி மெய்யுணர்வு பெறச் செய்ய இறைவன் கொண்ட கோலமே வைரவக் கோலம். சிவமூர்த்தங்களிலெல்லாம் ஆதிமூர்த்தமான இவ்வைரவக் கோல வழிபாட்டு முறையே பைரவ வழிபாடு. வடிவொன்றில்லா இறைவன் உயிர்களின் பால் கருணை கொண்டு அவற்றின் நிலைக்கு தன்னைச் சுருக்கி நாய் வாகனத்தின் மேல் வடிவமேற்ற நாளே கார்த்திகை திங்கள் தேய்பிறை காலம் எட்டாம் நாளான கால பைரவாட்டமி என்னும் புண்ணிய நாள். அவ்வடிப்படையில் தமிழக மண்ணில் தட்சிண பினாகினி என்னும் தென்பெண்ணை ஆறு வளம் சேர்க்கும் கருமலையாகிய கிருட்டிணகிரி மாவட்டம் பருகூர் வட்டம் கந்திக்குப்பம் என்னும் புண்ணிய பதியில் மும்மூர்த்திகளும் தனித்தனி மலையமர்ந்து அருளாட்சி செய்யும் மும்மூர்த்தி மலைகளின் அடிவாரத்தில் அருள் தரும் திரிபுர பைரவ அம்மை உடனமர் அருள் நிறை பைரவேஸ்வரர் என்னும் திருப்பெயர் தாங்கிய பைரவனுக்கோர் தனிப்பெரும் கோட்டமாம் ஸ்ரீ பைரவ நிலையம். பார்ப்போற்றும்படியான இந்த பைரவ நிலையத்தில் பக்தி பரவசத்தில் வரும் அன்பர்களை அரவணைத்து அருளாசி தரும் இப்புண்ணிய தலத்தை எண்ணி பார்க்கையிலே எத்தனை பேரானந்தம். தமிழகத்தின் பைரவர் ஆலயங்கள் பலவற்றானும் நாய் வாகன கொடியேறும் நற்றலம் இதுவே ஆகும். அகிலத்தின் துயில் களையும் அதிகாலை நான்கு முப்பதுக்கு பசு வழிபாட்டில் தொடங்கி திருப்பள்ளி எழுச்சி, திருமஞ்சனம், நண்பகல் வழிபாடு என இரவு ஒன்பது மணிக்கு முன்னிரவு வழிபாடு வரையில் கண்கொள்ளா வழிபாட்டு முறைகளும் ஆராதனைகளும் ஆனந்த நிலை தருபவை இத்தலத்தில் எத்தினத்திலும் உண்டு. பைரவரின் உற்சவர் வாகனத்தில் பைரவர் திருச்சுற்று விழா, வளர்பிறை மற்றும் தேய்பிறை அட்டமையில் பைரவ வேள்வி, பக்தியின் பால் வேரூன்றி இறைவன் பால் பைரவ மாலை அணிந்து நோன்பிருந்து மெய்யுருகி வரும் பக்தர்கள் யாவரும் பாரபட்சம் எதுவுமின்றி இறைவன் கருவறையிலே நேரடியாகச் சென்று பாலாபிஷேகமுடன் தினந்தோறும் பூசைகள் செய்து வழிபாடு செய்யும் மகா பாக்கியத்தை தரும் தனிச்சிறப்பு தலம் இப்பைரவ நிலையம். பக்தியுடன் நாடி வரும் அன்பர்கள் அனைவரும் பசியாரி பகவானை தரிசிக்கும் வகையான் நித்திய அன்னதானம் அல்லும் பகலுமாய் அனுதினமும் வழங்கும் அற்புதமான ஆன்மீக தலம்தான் இப்பைரவ நிலையம். எளிமையின் வடிவமான தவத்திரு பைரவ சுவாமிகள் பக்தர்களுடன் சேர்ந்து உணவருந்தும் சமபந்தி உணவு முறை இத்தலத்தின் மற்றுமோர் தனிச்சிறப்பு. சிறுவர்களும் சிறுமியரும் இறைவனின் பிரதிபலிப்பாய் தேவாரம் திருவாசகம் ஓதும் ஓங்கார நாதம் ஒலிக்கும் தன்னிகரில்லா தலமாம் நமது பைரவ நிலையம்.
கோசாலை, நாய்கள் சரணாலயம், பக்தர்களின் எளிய பயணம் வேண்டி இலவச சிற்றுந்து பயண வசதி, இப்படி இணையில்லா இறைச்சேவை புரியும் இனிய திருத்தலமே நம் பைரவ நிலையம். எண்ணற்ற பறவையினம் நாடி வந்து வாசம் செய்யும் பறவைகளின் சரணாலயத்துடன் இணைந்த மும்மூர்த்தி மலைகள் ஆளும் ஆன்மீக புதையலாம் இத்திருத்தலத்தில் வரலாறு போற்றும் நிகழ்வான பதினெட்டாம் ஆண்டு ஸ்ரீ கால பைரவாஷ்டமி பெருந்திருவிழா விசுவாவசு ஆண்டு கார்த்திகை திங்கள் பதினெட்டாம் நாள் நான்கு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் இருபத்தி எட்டாம் நாள் பதினான்கு பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை வெகு விமரிசையாக நடைபெற உள்ளது. நாடெங்கிலும் லட்சோப லட்சம் பக்தர்கள் தொடர்ந்து நாடி வந்து பங்கு பெறும் இந்த கால பைரவாட்டமி பெருவிழா நடைபெறும் இந்த பதினோரு நாட்களிலும் எண்ணற்ற நிகழ்வுகள், ஆன்மீக சொற்பொழிவு, பட்டிமன்றங்கள், இன்னிசை கச்சேரிகள், மகா வேள்விகள் என பல்வேறு ஆன்மீக நிகழ்வுகள் சிறப்பாக நடைபெற உள்ளபடியால் இவ்விழாவில் பங்கேற்று அனைவரும் இறையருள் பெறுமாறு உள்ளன்புடன் அழைக்கின்றோம். வாருங்கள், இறையருள் சேருங்கள். ஓம் காலபைரவா போற்றி.